வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி முன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் முனைவர் அழகிரிசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகார் தேர்தல் தேதிகள்லாம் அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல்லாம் தொடங்கிடுச்சு. முக்கியமாக வேலைவாய்ப்பு தான் வந்து அங்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிறத படிக்க முடியுது. எந்த அளவுக்கான பிரச்சனையாக வேலைவாய்ப்பு அங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் சார்.
வேலைவாய்ப்பு முதல்ல நம்ம பீகார் சார்ந்து யூத் ஏன் முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம்
பீகாரில் என்ன நடக்குது அப்படின்னா, அதோட ஏஜ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பாப்புலேஷனை வந்து சின்ன வயசுலேருந்து வயசானவர்களை நீங்கள் அடுக்குனீங்க அப்படின்னா அதோட இடைநிலை மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது லெஸ் தென் 25 இயர்ஸாக இருக்குது.
ம் ம்
அப்போ கிட்டத்தட்ட சரிபாதி பாப்புலேஷன் பீகாரில் வந்து 25 வயதுக்கும் குறைவான ஆட்களாக இருக்கிறாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்போது அந்த யூத்தை வந்து அட்ராக்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
ம்
இப்போ யூத்தை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா வேலை வாய்ப்புகள் வந்து அங்கே முக்கியமாக வந்து அது சார்ந்து சொல்ல வேண்டிய தேவை இருக்குது.
ம்
வேலை வாய்ப்பை இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் இனிஷியலாக வந்து மகாகட்பந்தன் இருக்கும்போது 10 லட்சம் வேலைவாய்ப்பு நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னார் தேஜஸ்வி.
ம்
அவர் கிட்டத்தட்ட 5 லட்சம் வரைக்கும் அவங்க அந்த பீரியடில் வந்து ஜென்ரேட் பண்ணாங்க,
அதை நோக்கி முன்னேறி போனாருங்கிறது தான்.
முன்னேறி போனாங்க.
ம் ம்
இப்போ என்ன சொல்லியிருக்காரு இப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா, கிட்டத்தட்ட 1 கோடி வேலைவாய்ப்பு வந்து மேற்கொண்டு நான் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
இதுக்கு ஆப்போசிட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கிற ஆர்ஜேடி தலைவர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொரு குறிப்பிட்ட குடும்பத்திலையும் ஒரு நபருக்கு அரசு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் அரசு வேலை. ம்
இதை இந்த டேட்டா சார்ந்து நம்ம இதை ஃபஸ்ட்டு பார்க்குறோம் அப்படின்னா, பீகாரில் வேலை சார்ந்து இல்லை அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோவாக எடுத்தீங்க அப்படின்னா அது 5.2% தான் இருக்குது.
ம் ம்
இந்த 5.2% ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது? நேஷ்னல் ஆவரேஜ் வந்து 5.4னா அதை விட இது கம்மியாக இருக்குது.
ம்
ஏன் காரணம் அப்படின்னா, பீகாரில் வேலைக்கு தேடி போகிற ஆட்களே கிட்டத்தட்ட 44% தான் இருக்காங்க.
ம்
அதாவது சரிபாதி மக்கள் வந்து வேலைக்கு போகிறதுக்கு அங்கே விருப்பம் இல்லை, இல்லைன்னா அவங்க அங்கேருந்து வேறு ஏதாவது மாநிலத்துக்கு இடம் பெயர்ந்துடுறாங்க.
ம்
அப்போ இது காரணமாக 5% தான் வந்து இங்கே வேலையின்மை அப்படிங்கிறது இருக்குதுன்னு சொல்கிறோம்.
ம்
இதுவே வந்து ஒரு யூத் கேட்டகரிக்குள்ளே வரோம் அப்படின்னா இந்த எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 42% அளவுக்கு உயருது.
ம்
அப்போ இந்த 42% அளவுக்கு நேஷ்னல் ஆவரேஜும் கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் 42% வரைக்கும் ஏன் ஏறுது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இல்லை இந்த குறிப்பிட்ட 42% அப்படிங்கிறது
ம் ம்
நிறைய மாணவர்கள் வந்து கிராஜுவேட் ஆகி இல்லை அந்த primary school, higher secondary school இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு வரக்கூடிய ஆட்கள்லாம் அங்கே ரொம்ப குறைவாக இருக்காங்க.
ஓகே. ம்.
அப்போது இன்ஸ்டண்ட்டாக ஜாபுக்கு போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆட்கள் இருக்காங்க.
ஓகே.
அதனால அது வந்து இந்த நம்பர்ஸ் வந்து ரீச் ஆகுற மாதிரி நம்ம பார்க்குறோம்.
ஓகே. இப்போ அதே காலகட்டத்தில் எலெக்ஷனுக்கு முன்பு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 25 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய், அவ்வளோ கோடி பெண்கள் இருந்தாலுமே 25 லட்சத்துக்கு பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்றாங்க. ஒரு நம்பிக்கை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்களாங்கிற கேள்வி இருக்குது.
ஆமாம், நீங்கள் 25 அது கிட்டத்தட்ட 1 கோடி பெண்களுக்கு அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
பெண்கள். ம் ம் ம்
இனிஷியலாக 10,000 அப்படிங்கிறது கொடுக்குறாங்க.
ம்
இது வந்து வேலைவாய்ப்பு உருவாக்குறோம் பெண்களுக்கு அப்படிங்கிற ஸ்கீமில் இது மத்திய அரசு கொண்டு வராங்க. இந்த 10,000 ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கறது அப்படிங்கிறது இனிஷியலாக அவங்க ஒரு சின்ன தொழில் தொடங்குறதுக்கு, அந்த தொழில் நல்லபடியாக போச்சு அப்படின்னா மேற்கொண்டு அவங்களுக்கு டாப்அப்ஸ் வழங்கப்படும்.
ம். ஓகே. ம்
இதை தவிர்த்து இன்னொரு ஸ்கீமாக அவங்க அனௌன்ஸ் பண்ணது எப்படின்னா,
ம்.
12th முடித்ததுக்கப்புறம் வேலை இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா 2 வருஷத்துக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு வந்து எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற சீஃப் மினிஸ்டர் சொல்கிறாரு.
ஓகே. ம் ம்
அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து அந்த பணத்தை வந்து கிட்டத்தட்ட 2500 வரைக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ எல்லாத்துலேயுமே ப்ராமிசஸ் வந்து நிறைய இருக்குது.
இருக்கு. ம்
அந்த ப்ராமிசஸ் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு 2 விஷயம் தேவை.
ம்
ஒன்று வருமானம். அந்த வருமானம் இருந்துச்சுன்னா தான் அரசுக்கு வருமானம் இருந்துச்சுன்னா இந்த ப்ராமிசஸை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும்.
ம். இன்னொன்று, அரசுக்கான வருமானம் என்னவா இருக்குது, செலவினங்கள் என்னவா இருக்குங்கிற கேள்வி. ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக எல்லா மாநிலங்களையும் இத்தகைய ஒரு அறிவிப்புகள் வரும்போது இது அரசாங்கத்தால் செய்ய முடியுமா? ஒட்டுமொத்த பட்ஜெட்டினுடைய ஒரு நம்பர்ஸாக வந்து இந்த திட்டத்தினுடைய நம்பர்ஸ் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது இப்போ?
இப்போது பீகாரோட செலவினங்களில் 100 ரூபா செலவு பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40 ரூபா வந்து சம்பளத்துக்கு, பென்ஷனுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி செலுத்துறதுக்கு இந்த பணம் வந்து 40% போயிடுது.
ம் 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 ம். போயிடுது.
பாக்கி இருக்க பணம் தான் மிச்சம் இருக்கிற பணத்தை வச்சு தான் அவங்க வந்து நடத்த வேண்டியதாக இருக்குது, திட்டங்களும் மற்ற விஷயங்களும் செயல்படுத்த வேண்டியதாக இருக்குது.
திட்டங்களை. ம்.
சரி, பாக்கி இருக்க பணத்தில் கொஞ்சம் மிச்சம் இருக்கா, அந்த மிச்சம் இருக்கிற பணத்தில் வந்து நம்ம இந்த குறிப்பிட்ட திட்டங்களை செயல்படுத்த முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா மிச்சம் இருக்கிற பணத்தையும் செலவு பண்ணி கடன் நிறைய ஏற்கனவே வாங்கியிருக்காங்க.
ஓகே. ம். ஓகே. ம்
இப்போ அவங்க டார்கெட் பண்ணுறது வழக்கமாக வந்து கடனுக்கும் ஜிடிபியோட சைஸையும் எடுத்து பார்க்கும்போது 3% வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட பொதுவான ஒரு யாட்ஸ்டிக்.
ம்
3-3% வரைக்கும் இருக்கலாம்.
ம்.
பீகாரில் அவங்க டார்கெட் பண்ணுறது, அதாவது நாங்கள் அச்சீவ் பண்ண போகிறோம்னு நினைக்கிறது எல்லாமே அவங்க 3 to 3%னு சொல்லிடுறாங்க.
ஓகே. ம்.
பட்ஜெட்டை ப்ரப்போஸ் பண்ணும்போது அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் பட்ஜெட் ப்ரப்போஸ் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு வந்து உண்மையிலேயே அது நடந்திருக்கான்னு நம்ம வந்து ஒரு ரிவைஸ்ட் எஸ்டிமேட் அவங்க கொடுப்பாங்க.
ம்
அந்த ரிவைஸ்ட் எஸ்டிமேட்டில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 9%, 9.4% வரைக்கும் இங்கே வந்து ஃபிஸ்கல் டெபிசிட்டுக்கும் ஜிடிபிக்கும் இந்த ரேஷியோ இருக்குது.
ம் ம்
அப்போ ஏற்கனவே கிட்டத்தட்ட அவங்க ரொம்ப ஒரு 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 அபாயகரமான இடத்துல தான் இருக்காங்க. இதையும் தாண்டி நான் இந்த ஸ்கீம்ஸை ரோல் பண்ணுவேன் அப்படின்னா பொலிட்டிக்கலாக நாட் பாசிபிள்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அதாவது நம்ம ஒரு பியூரோக்ரேட்டாக ஒரு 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 எக்கனாமிக் பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க வந்து அவங்க பார்க்குற பார்வைங்கிறது வந்து வருமானத்தை மீறி கடன் இருக்கக்கூடாதுங்கிறது தான்.
ஆங்கிளில் பார்க்கணுன்னா ஓகே.
பட் பொலிட்டிக்கலாக சில சில பார்ட்டிஸ் முயற்சி பண்ணாங்க, இல்லை நாங்கள் வந்து வேறு சோர்ஸில் ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த will power இருந்துச்சுன்னா அவங்க எக்ஸிக்யூஷனுக்குள்ளே போகலாம்.
ம் ஓகே. நீங்கள்
ஆனால் எப்போவுமே அது வந்து ஒரு ஒரு டைம் பாம் மாதிரி அதை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது.
ம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி யூத் பாப்புலேஷனுங்கிறது அதிகமாக இருக்குது. நிதி ஆயோக் போன்ற அமைப்புகள் வந்து பீகார் மாநிலம் எந்த அளவுக்கான ஒரு ஏழ்மையான மக்கள் நிறைந்த மாநிலமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு ஏழை மாநிலம்ப்பா அப்படிங்கிற தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் இன்னுமே வந்து மக்களினுடைய பெரும்பாலான மக்களுடைய வருமானமோ இல்லை அது சார்ந்த விஷயங்களோ ரொம்ப அடிமட்டத்தில் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறது.
இந்திய சராசரியோட வருமானம் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 2.35 லட்சம், இதுதான் தலா வருமானம் சொல்கிறாங்க ஒரு ஆளுக்கு.
ம் ஓகே.
இப்போ பீகாரில் இதோட தலா வருமானம் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 66,000 ரூபாய்.
ஓகே.
அப்போது கிட்டத்தட்ட இந்திய சராசரியே ஏற்கனவே கம்மி தான்.
ம்
நம்ம ஏற்கனவே ஒரு லோவர் மிடில் இன்கம் கண்ட்ரியில் தான் வந்து உலகத்துலேயே இருக்கும்.
ம்
இதுலேயே 1/4 வந்து பீகாரில் இருக்குது. அதாவது இந்திய தலா வருமானத்திலேயே அதுலேயே ஒரு 4ல் ஒரு பங்கு தான் வந்து பீகார்கிட்ட இருக்குது அதோட சராசரி வருமானம். அப்போது ஏழ்மை வந்து அங்கே இருக்குது.
ம்
அதுலேயே சில குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ஸை மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணி அந்த டிஸ்ட்ரிக்ஸில் 4ல் ஒரு பங்கு தான் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது.
ம்
ஏற்கனவே இந்திய சராசரியில் வந்து 4ல் ஒரு பங்கு தான் இவங்ககிட்ட இருக்குது.
இருக்கு. ம்
அதுலேயும் ஒரு ஃப்ராக்ஷன் தான் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ஸ்குள்ள இருக்குது.
ம்
அப்போ பீகாருங்கிறதே ஃபஸ்ட்டு ஒரு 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 அதோட பெர் கேபிட்டா இன்கம்ங்கிறது குறைவு, அதுலேயும் இன்டர்னல் இன்இக்வாலிட்டி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போது இவ்வளோ தூரம் வந்து இங்கே ரொம்ப டைவர்சிஃபைடாக இதோட பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு ஒரு ஒரு வகையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான ஜனத்தொகையும் அந்த அந்த ஊரில் இருக்குது.
இருக்கு.
கிட்டத்தட்ட 13 கோடி மக்கள் இருக்காங்க. இந்த 13 கோடி மக்களை டார்கெட் பண்ணி அரசாங்கத்தால் பண்ண முடியும் அப்படின்னா அவங்க படிப்படியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சர்வீசஸ் செக்டார்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி மேனுஃபேக்சரிங் நோக்கி இப்போ நகர்றாங்க.
ம் அதான் சர்வீஸ் செக்டாரும் வந்து கடுமையான பிரச்சனைக்கு உள்ளாகிட்டு இருக்குங்கிறதையும் குறிப்பிட வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு எஜுகேஷன் வேணும்ல. எஜுகேஷன் தான் சர்வீஸ் செக்டாரோட மெயின் பேக் போன்.
ம்
மேனுஃபேக்சரிங்க்கு நீங்கள் ஒரு ஒரு ஸ்கில் மட்டும் டெவலப் பண்ணால் போதும். ஆனால் எஜுகேஷனுக்கு உங்களுக்கு சாஃப்ட் ஸ்கில்ஸ்லேருந்து மற்ற விஷயங்கள் எல்லாமே தேவைப்படுது.
ம்
இது ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, கிட்டத்தட்ட 33% கிராமங்களில் பீகாரில் ஆரம்ப பள்ளியே கிடையாது
கிடையாது. ம் இது வரைக்குமே.
இது வரைக்கும். இப்போ இருக்கிற டேட்டா சொல்கிறேன். 40% வில்லேஜஸில், அதாவது பீகாரில் இருக்கிற கிராமங்களில் நடுநிலை பள்ளிங்கிறது கிடையாது.
கிராமங்கள். ம்
உயர்நிலை பள்ளி எடுத்திங்கனாலே வெறும் 8.5% கிராமங்களில் தான் உயர்நிலை பள்ளிங்கிறதே இருக்குது.
ம் இருக்கு. ம்
பீகாரில் கிராஜுவேட்ஸோட எண்ணிக்கை, இதெல்லாமே நான் அரசாங்கத்தோட தகவல் தான் சொல்கிறேன்.
தரவுகள் தான்.
அது ரீசெண்டாக வந்து பீகார் கேஸ்ட் சர்வே சென்சஸ் எடுத்ததுலேருந்து சொல்கிறேன்.
ம்
கிராஜுவேட்ஸ் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பீகாரில் அப்படின்னா கிட்டத்தட்ட 6%.
ம்
நம்மெல்லாம் கிட்டத்தட்ட 47 52% பேசிக்கிட்டு இருக்கோம் கிராஜுவேட்ஸு.
ம் ம் ம்
அங்கே வந்து 6% இருக்குது. அப்போது நீங்கள் எஜுகேஷன் ரீதியாக அங்கே வந்து ஒரு திரட்சி நடந்து அது வழியாக மேலே வர்றது எல்லாமே அங்கே நடக்கலை.
ஓகே.
அப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ஸ் கொடுக்க போகிறோம், இல்லை 10 லட்சம் வேலைவாய்ப்பு கொடுக்க போகிறோம், ரெண்டு கவர்மெண்ட்லேயும் யார் வேணா இருக்கலாம்.
சொல்கிறாங்க.
இதில் அந்த அந்த பழங்களை யார் எடுக்க போகிறாங்க? அந்த 10 லட்சம் ஜாப்ஸ் என்ன மாதிரி ஜாப்ஸாக இருக்கும்?
ம் ம்.
6% கிராஜுவேட்ஸ் தான் இருக்கிறாங்க,
யாருக்கு போக போகுது, எப்படி எதன் அடிப்படையில் கொடுக்க போகிறாங்க, எல்லாமே இருக்குது.
கொடுக்க போகிறாங்க இருக்குது. இப்போ அரசாங்க வேலை தான் அப்படின்னா குறைஞ்சபட்சம் டிகிரி முடிக்காதவங்க 94% ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி வேலையில் நம்ம அரசாங்க வேலை கொடுக்க போகிறோம்?
இருக்காங்க. ம்
நம்ம பணத்தை எல்லாமே உரம் கட்டிடுவோம். அதாவது அரசாங்கத்தால் சம்பளம் கொடுக்க முடியுமா?
எப்படி கேட்டகரிஸாக பிரிக்க போகிறாங்கிறதே சிக்கலாக இருக்குது.
கஷ்டம்.
ம்
அப்போது அவ்வளோ பேரை நீங்கள் லோ லைங் ஜாப்ஸில் வந்து ஃபிட் பண்ண முடியுமா? டிரைவர்ஸ் ஆகவோ, லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸ் ஆகவோ, இல்லை செக்யூரிட்டி ஆகவோ அவ்வளோ பேரை நம்மளால் ஃபிட் பண்ண முடியுமா?
ம் ம்
அதுக்குமே நம்ம 10th 12th தேவை. அப்போது அங்கே 12th முடித்தவங்களோட எண்ணிக்கையுமே ரொம்ப சொற்பந்தான்.
சொற்பந்தான். ம்
அப்போது இப்படி இருக்கிற ஒரு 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 சூழலில் ஃபஸ்ட்டு அங்கே ஒரு எஜுகேஷன் சார்ந்து ஒரு ஒரு டிரைவ் தேவைப்படுது.
ம். ஆனால் தலைவர்கள் எல்லாமே வந்து இருந்திருக்காங்க, கடந்த பல பத்தாண்டுகளாக இருந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கீம்ஸ்.
அவங்க ஒரு நம்பிக்கையாகவும் இருக்காங்க. அங்கே வெறும் கேஸ்ட் போலரைசேஷன் மட்டும்தான் ஒரு விஷயமா இருக்கா? வேலை வாய்ப்புகள் நோக்கி யாருமே நகர்த்தலையா அப்போ?
பீகாரில் உங்களுக்கு 2-3 கவர்மெண்ட் ஷிஃப்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஃபஸ்ட்டு இனிஷியலாக நீங்கள் வந்து காங்கிரஸ் முக்த் அப்படின்னு சொல்கிறாங்க. 1989லேருந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்ந்த ஆட்சிகள் இருக்குது.
மாநில கட்சிகளுடைய வருகை.
அதுக்கப்புறம் தான் 2005லேருந்து மாநில கட்சிகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக உள்ளே வராங்க வச்சுக்கோங்க.
கட்சிகள். ம்.
ஏதோ ஒரு ஒரு டைம் ஒரு இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா ஒரு ஹிந்தி பெல்ட்டாக, அதாவது ஒரு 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 வட இந்தியாவாக சேர்ந்து இருக்கிற மாநிலங்களாக ஒரு டொட்டாலிட்டேரியனுக்குள்ளே அவங்க போய் சேர்றாங்க.
ம்.
அந்த டொட்டாலிட்டேரியனோட எஃபெக்டாக யாராவது சில பேருக்கு தான் அதோட பலன்கள் கிடைக்கும்.
கிடைக்குது. ம்.
ஒரு குரூப் இருக்குது, 100 பேரில் எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 100 பேரில் ஒரு 5 பேர் 6 பேருக்கு தான் அந்த பலன் கிடைக்கும். பாக்கி 94 பேருக்கு கிடைக்க போகிறதில்ல.
ம்.
ஸோ அந்த அந்த நார்தர்ன் ஸ்டேட்ஸாக அவங்க அவங்க ஒன்றிணைந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட மொழியில் ஒன்றிணைதாக இருக்கலாம், இல்லை அவங்க கல்ச்சராக வந்து நாங்கள் ஒன்றுன்ற சொல்கிற மாதிரி இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி டொட்டாலிட்டேரியனுக்குள்ளே போகும்போது அதோட பலன்களை வந்து அறுவடை பண்ண முடியாமல் பீகார் இருக்குது.
ம்.
ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஈஸ்டர்ன் இந்தியாக்குள்ளே தான் பீகார் லொக்கேட் ஆகுது.
இருக்கு. ம்.
பட் ஆனால் அது வந்து நார்த்துலேருந்து அதோட அதோட கனெக்ட் வந்து வருது.
ம்.
ஸோ அதோட தனித்துவம் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற ரீஜனல் லீடர்ஸாலேயுமே வந்து இவ்வளோ காலம் கொண்டு வர முடியல அப்படிங்கிறது.
இல்லை, நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் லீடர்ஸும் வந்துட்டாங்க. இப்போ அவங்க தான் ஒரு நம்பிக்கையாக இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுத்துருவாங்களா, ஏதாவது அப்லிஃப்ட் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாக இருக்கு இப்போ.
பாலிசிஸ் வந்து மறுபடியும் உங்களோட லோக்கலைசேஷன் இருக்குல்ல, பல நேரம் உலக வங்கியோட பாலிசிஸே வந்து லோக்கலைசேஷன் அவங்க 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 பிளாங்காக வந்து எங்கேயோ இடத்துல சக்ஸஸ் ஆன விஷயத்தை வந்து எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் இருக்கும்.
ம் ம் ம்
அப்போ லோக்கலாக என்ன ரீஜனலாக பண்ண முடியுன்றதை பார்ப்பாங்க. அப்போ இங்கேயுமே ஒரு ரீஜனலைசேஷன் வந்து தேவைப்படுது. அந்த ரீஜனுக்கு என்ன தேவை?
ம்
டெல்லியில் நடக்கிற சக்ஸஸ் வந்து பீகாரில் நடக்குமானா நடக்காது.
ம்
யூபியில் நடக்கிற சக்ஸஸ் வந்து பீகாரில் நடக்கணும்னா நடக்காது.
ம்
அப்போ அந்த ஊருக்கு சில விஷயங்கள் தேவை. லீடர்ஸ் வந்து அந்த இடத்துக்கு நகரல அப்படின்னு நினைக்கிறேன்.
பாலிசி மேக்கிங் இருக்குது, ஆனால் கிரவுண்டில் போகிறது இல்லைங்கிறதையும்
கிரவுண்டுக்கு போகிறாங்க, ஆனால் அவங்களால வந்து அந்த இடத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அவங்களால பண்ண முடியாமல் இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ டெல்லி மாதிரியான மெட்ரோஸில் நடக்கிற அந்த கல்வி சார்ந்த திரட்சி வந்து பீகாரில் அவங்களால பண்ண முடியல.
ம் பண்ண முடியுது.
ஏன்னா அவங்களோட பாலிசிஸ் எல்லாமே கன்சர்வேட்டிவாக தான் இன்னும் இருக்குது. தமிழ்நாடு மாதிரி நவீனமாக நம்ம பல விஷயங்களை வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற நோக்கி அவங்க நகரல.
ஓகே சார், பார்க்கலாம். பல்வேறு அறிவிப்புகள் இருக்குது. மக்கள் அதை எப்படி எடுத்துக்கொண்டு யாருக்கு வாக்களித்து வரக்கூடியவர்கள் என்ன மாதிரியான வாக்குறுதிகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் பண்ணி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.